இப்போ காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளராக திரு இதயதுல்லா சார். சார், இப்போ திரு மோகன் பகவத்துடைய ஆர்எஸ்எஸ்னுடைய இந்த அட்வைஸ் கமிட்டி இது யா எல்லோருக்கும் குறிக்குதா, யாரை குறிக்குது? அதை தான் நான் இப்போ கேட்டுக்கிட்டு இருந்தேன். எல்லா கட்சிகளும் பதட்டத்தை ஏற்படுத்துகிறார்கள், தரம் குறைந்து ரொம்ப கீழே இறங்கி பேசுகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவர் ஓப்பனாக சொல்கிறார். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? காங்கிரஸ் கட்சி எப்படி பார்க்குறீங்க?
பசுத்தோல் போர்த்திய புலி என்று சொல்வார்கள்.
சரி,
மோகன் பகவத்துடைய பழைய ஸ்டேட்மெண்ட்டுகள் எல்லாமே அதன் விளைவாகத்தான் மோடி அகங்காரமாக ஆணவமாக இந்திய மக்களை பிரிக்கும் விதமாக பேசிக்கொண்டே வந்தார். தடுக்க வேண்டிய காலகட்டத்திலே அவர் ஏன் தடுக்கவில்லை என்பது மோகன் பகவத் உண்மையான நியாயமானவராக இருந்தால் தடுக்க வேண்டிய காலத்தை ஒன்று முறை ரெண்டு முறை இல்லை, கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் தொடர்ந்து முஸ்லீம்களுக்கு எதிராக பேசினார். இந்துக்களுக்கு இந்து மதம் தடை செய்யப்படுங்கிற வார்த்தையை சொன்னார் மோடி சொன்னார்.
யாரு? மோடி. மோடி பேச்சில்
அந்த வார்த்தை சொல்லலாமா? இந்து மதம் என்பது என்ன கிள்ளுக்கிறையா? இதை நேற்று முந்தானது பிறந்து வந்ததா இந்து மதம்? அது மட்டுமல்ல, இந்து மக்கள் இரண்டாம் தர குடிமக்களாக ஆக்கப்படுவார்கள் என்று சொன்னார். அப்ப இந்து மக்களை அவ்வளவு ஒரு பலவீனமானவர்கள் என்று மோடி நினைத்தாரான்னு கேட்க வேண்டியது யாரு? அன்னைக்கே மோகன் பகவத் கேட்டுக்கணும். மகாத்மா காந்திய காந்தி திரைப்படம் வந்த பிறகுதான் மக்களுக்கே தெரியும்னு சொன்னார்னா இதை அன்னைக்கு கண்டிச்சிருக்கணும் மோகன் பகவத். ஏன் கண்டிக்கல? அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலே டைம் பத்திரிகையில முதல் பக்கத்துல காந்தி படம் வந்தது. உலகத்துக்கே தெரியும் காந்திக்கு எவ்வளவு செல்வாக்கு இருக்குன்னு. உலகத்துல பல நாட்டு ஜனாதிபதிகள் பிரதமர்கள் எங்களுக்கு வழிகாட்டி மகாத்மா காந்தின்னு இப்ப சொல்லலை, இருபது வருஷமா முப்பது வருஷமா நாற்பது வருஷமா Martin Luther King அவர் கூட சொல்லியிருக்காரு.
Martin Luther King
ஆக கண்டிக்க வேண்டிய காலகட்டத்தில் எப்படி ஒரு குழந்தையை கண்டிக்க முடியலையோ அந்த தந்தை கவலைப்படுவான். ஆனால் அந்த தந்தையே மோசமான ஆளாக இருந்தால் அதுக்கு நான் உங்களுக்கு வழி சொல்றேன்.
அது தங்கப்பதக்கத்தில் சொன்ன மாதிரி கங்கே
அதே தான் காஞ்சி போன நிலமெல்லாம் வற்றாத ஜீவநதியை பார்த்து ஆறுதல் அடையும்.
ஆ
அந்த ஜீவநதியே வத்திட்டா நான் உங்களுக்கு சப்ஜெக்டுக்கு வரேன், மாமா அப்புறம்.
மாமா அப்படின்னு சொன்ன மாதிரி. அதான் சரி சரி. இல்லை, அவங்க சொல்லுவாங்க அந்த கதாநாயகி அம்மா.
அப்போ தொடர்ந்து இந்து மதத்துக்கு எதிராக, முஸ்லீம்களுக்கு எதிராக, பாராளுமன்ற ஜனநாயகத்துக்கு எதிராக, முஸ்லீம்களுக்கு பட்ஜெட் தனியாக ஒதுக்குவார்கள் என்று ஒரு மிகப்பெரிய ஒரு பொய்யை இதுவரை இந்தியாவில் அவர் பத்து வருஷமா இருந்து கூட ஒதுக்கலை.
ஆ ரைட், சரி
அதை அந்த மாதிரி ஒரு பட்ஜெட்டை பற்றி தெரியாம அவர் பேசினார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்துடைய பல்வேறு கூறுகளுக்கு எதிராக அவர் பேசினார். இவரெல்லாம் பேசும்போது கண்டிக்காத மோகன் பகவத் இன்னைக்கு கண்டிக்கிறார்னா, நம்ம பிரியன் சொன்ன மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நமக்கு நானூறு சீட்டு வரும், மகாராஷ்டிராவில் உருவான ஆர்எஸ்எஸ் உலகம் முழுக்கும் கொண்டாடலாம்னு நினைச்சாங்க இல்லையா பெரிய அளவில், அது முடியாதுதான். இவர் யார், எப்படிப்பட்டவர் மோகன் பகவத்துங்கிறத பழைய வரலாறுலேருந்து நான் எடுத்து சொன்னேன் தேதி வாரியா. இந்த பாரத் பாரத் இந்தியாவுக்கு எதிராக இருந்தது யாருன்னா பாரத். இந்தியா வந்து பாரத் என்று தான் அழைக்கப்பட வேண்டும் சொன்னவர் மோகன் பகவத், மோடி அல்ல.
முஸ்லீம்களுடைய மக்கள் தொகை பல மடங்கு அதிகரித்து விட்டது என்று சொன்னவர் யாரு?
மோகன்
இவ்வளவுக்கும் அந்த நேரத்தில் இந்து பத்திரிகையிலிருந்து எல்லா பத்திரிகையிலையும் வந்த செய்தி என்னன்னு சொன்னா, எல்லா மதங்களுடைய இதுவும் குறைஞ்சிருக்கு, இன்க்ளூடிங் முஸ்லீம்களுடைய ஜனத்தொகையும் அது குறைஞ்சிருக்குன்னு சொன்னவர். அடுத்தது மத மாற்றத்தை தடுக்க வேண்டும்னு சொன்னவர் யாரு? நம்முடைய பகவத் பாகவத் பகவத்.
பகாவத் பாகவத் பாகவத் பாகவத்
அவர் ஏன் பாகவத் வச்சுக்கோமே, பாகவதம் மூலமா அந்த பேர் கூட வந்திருக்கலாம், தப்பு இல்லை. அதாவது நல்ல நல்ல பேர், அருமையான பேர், பேர் நல்ல பேர், பேர் பெத்த பேர், தாக நீழல் எது சொல்லுவாங்க, அது இருந்துட்டு போகுது.
பாகவத் பகவதம் மூலம் தான். அருமையான பேர். ஆ சரி,
மத மாற்றம்ங்கிறதுல இன்சிஸ்ட் பண்ணதுனால மோடி அதை பேசுறாரு. ரெண்டாவது, இந்தியா இந்துக்களுக்கே சொந்தம். என்னைக்கு தேதி? ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இந்தியா இந்துக்களுக்கே சொந்தம்.
இந்துக்கு
இது வந்து அது மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைவரும் இந்துக்கள் தான். இதை எதிர்த்தவர் யாரு? பாஜக கூட்டணி கட்சியில இன்னைக்கு அமைச்சராக இருக்கக்கூடிய அத்தாவாலே. இது நடந்தது முப்பது ஒன்று.
ராமதாஸ் அத்தாவாலே ம்
ஆமா, குழந்தைங்க கையில கத்தியையும் துப்பாக்கியையும் சூ திரிசூலத்தையும் கையில கொடுத்து ஊர்வலம் நடத்தியவர் யாரு? திரு மோகன் பகவத்துடைய ஆர்எஸ்எஸ். நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த மக்களுக்கு தெரிய வேண்டிய விஷயம். அதே பே பேசுறவர் என்ன சொல்றாரு? All are equal before God இப்படியும் சொல்றாரு.
அப்படின்னு சொல்றாரு.
சொல்லிட்டு பிரிஸ்ட் மேட் கேஸ்ட், இந்த குருக்கள் இருக்காங்க இல்லையா, கோயிலில் இருக்கக்கூடிய குருக்கள் தான் சாதியை உருவாக்கினார்கள் சொல்றாரு.
சாதிய மேட் காஸ்.
ஆனா இவர் சனாதனம் பேசக்கூடியவர், வர்ணாசிரமத்தை ஏற்றுக்கொள்ளவர், எந்தெந்த இடத்துல முரண்பட்டு பேசுறாரு அப்படின்னு சொல்றேன்.
சரி சரி
இன்னொன்னு சொல்றாரு, போரே நடக்கல, ஏன் நம்முடைய வீரர்கள் கொல்லப்படுகிறார்கள் மோடியை கேட்டார்.
சரி சரி கரெக்ட்.
அதுக்கு மோடி இதுவரை எந்த பதில் சொல்லலை. அதெல்லாம் சொன்ன மோகன் பகவத் சங்கராச்சாரியார்கள் எதிர்த்தாங்க. இந்த கோயில் விஷயத்துல, ராமர் கோயில்ல மோடி மிகப்பெரிய தவறு செய்தாரு, அவர் இதை செய்யக்கூடாது, அதை இப்படித்தான் செய்யணும்னு சொல்லி இந்து மதத்துடைய குருமார்கள் ஆச்சாரியார்கள் என்று சொல்லக்கூடிய சங்கராச்சாரியார்கள் எதிர்த்தார்கள். அப்ப மோகன் பகவத் எதிர்க்கல, ஒரு வார்த்தை பேசல.
சரி, ரைட்
மோடி அவர்களுக்கு பக்கத்துல இருந்தாரு. தனக்கு ஒரு கௌரவம் கிடைச்சா போதும் அந்த ராம் லல்லாவுடைய பிரதிஷ்டையில.
ரைட், நீங்கள் சொல்கிறத எடுத்துக்கிறேன்.
நான் சொல்றத புரிஞ்சுங்க. இப்படியெல்லாம் ஆக மோடியை விட மிக மோசமானவர் மோகன் பகவத், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது.
சரி சரி
ஆனால் அவர் சொல்றாரு பாருங்க, ஆணவம், அகங்காரம். இன்னைக்கு கூட முன்னாள் ஆளுநர் தமிழிசை அவரை ஒரு ஆணவத்தோடு பகிரங்கமா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாடார் மகாஜன சங்கம், குறிப்பா திருநெல்வேலி நாடார் மகாஜன சங்கம் ஒட்டுமொத்தமா இன்னைக்கு எதிர்த்து இருக்கு.
சரி சரி. ஆனால் இதுதான் முதல்ல தப்பு. நாடார் மகாஜன சங்கம் எதிர்க்கிறது இருக்கட்டு, தமிழிசை ஒரு மனுஷி, ஒரு கட்சியினுடைய உறுப்பினர், அதை பேசுங்க. அப்புறம் அவங்க நாடார் மகாஜன சபை எழுது அப்படி நம்ம எடுத்துக்கிடக்கூடாது.
நான் இது சொல்ல வர இல்லை, நான் சொல்ல வரேன், ஏன் சொல்ல வரேன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். இல்லை இல்லை, ஒரு மனுஷி ஒரு பெண்ணு மேடையில வை, அதெல்லாம் உங்க மக்கள் ஊர் முழுக்க பேசி நான் கூறு கூறுவது கூறல் முறையாகுது.
அப்படி சொல்லுங்க. இப்ப நாடார் மகாஜன சங்கம், செட்டியார் மகாஜன சங்கம், பிராமணர் சங்கம்.
உலகத்துக்கே தெரிஞ்சது. இன்னைக்கு எல்லாருக்கும் இந்த சமூக ஊடகத்தில் போன செய்தியை நானும் மீண்டும் சொன்னேன்னா உங்க நேரத்தை நான் வீணாக்குற மாதிரி.
சரி சரி
இன்றைக்கு அவர்களும் எதிர்த்திருக்கிறார்கள். ஏன் சொல்றேன்னு சொன்னா, இந்த அவங்க வந்து இந்துத்துவா கொள்கையில உறுதியா இருந்தவங்களும் எதிர்க்கிறாங்கன்னு சொல்றதுக்காண்டி வரேன்.
சரி, இருங்க, வரேன் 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 சார், இருங்க, நான் வரேன் சார், வரேன், ரெண்டாவது வரேன், ரெண்டாவது வரேன், ரெண்டாவது நீங்கள் டீட்டெயிலாக பேசுங்க.
இதுக்கு எதுக்கு சொல்ல, நான் ஒரே வார்த்தை முடிச்சுக்கிறேன், நான் முடிச்சுக்கிறேன். அதாவது இந்த ஆணவம் அகங்காரம் மட்டுமல்ல, மணிப்பூர் நடந்து எத்தனை மாசம் ஆச்சு, மோகன் பகவத் கண்ணை மூடிக்கொண்டிருந்தாரா?
ராமகிருஷ்ணன் பேசிட்டு வரேன். சரி, கண்டிப்பாக.
நான் கேட்கிற கேள்வி
இல்லை, அந்த கேள்வியை இதயதுல்லா சார் மட்டும் இல்லை, உத்தவ் தாக்கரையும் கேட்கிறார்.
இல்ல இல்ல உத்தவ் தாக்கரே கேட்கறது இருக்கட்டும்,
ஏன் இவ்வளவு நாளாக நீங்கள் அமைதியாக இருந்தீங்க, ஏன் கேட்கல, கேட்க வேண்டிய நேரத்தில் ஏன் கேட்கலன்னு பாகவத் அவர்களும் கேட்கிறார்.
நான் இல்லை, உத்தவ் தாக்கரே கேட்டது எல்லா மக்களுக்கும் தெரியாது, Jaya Plus நேயர்களுக்கு தெரியாது.
சரி சரி,
என் மூலமாக நான் சொல்லிக்கிறேன்.
ரைட், சரி,
இன்னைக்கு மோகன் பகவத் நாடகம் புலிவேஷம் போடுறாரு.
ரைட் ரைட்
ஆக புலிவேஷம் போடுபவர்கள்லாம் ஏமாந்து போவார்கள்.
ரைட்.
அதை விட அசோக் வாஜ்பாய் சொன்ன ஒரே ஒரு இல்லை இல்லை ஒரே ஒரு இல்லை இல்லை ஒன்னே ஒன்று சொல்லி முடிச்சுக்கிறேன், அப்புறம் அப்புறம் எனக்கு நேரம் கிடைக்காது.
தோழர் ராம் சார், வார வார சார், வார சார், வார சார், வார சார், சார் நேர்.
அசோக் வாஜ்பாய் சொன்னது அதாவது என்ன சொல்றாரு சொன்னா, இன்றைக்கு ஆர்எஸ்எஸ் இஸ்லாத்தை காயப்படுத்த முடியாது. ஏன்னா இஸ்லாத்தை தொடர்ந்து காயப்படுத்திருக்கு, அது இந்து மதத்தை அழித்து விடும்.
சரி
அதனுடைய உதாரணம் தான் இன்னைக்கு பாஜகவுடைய அழிவு பாதை.
சரி, ரைட், சொல்லுங்க உங்களுடைய நிறைவு கருத்தை வைங்க. இப்போ இந்த இந்த போக்கு எப்படி இருக்க போகுது?
அதாவது நான் ஏற்கனவே பிரதமர் மோடி இவ்வளவு மோசமானவராக மாறினதற்கு, மோசமாக பேசுவதற்கு காரணம் திரு மோகன் பகவத்னு சொன்னேன். தன் நண்பர் வலம்புரிஜான் சொல்வார், அரசியல்வாதிகள் இரண்டு வகை, ஒரு வகை மோசமானவர்கள், இன்னொரு வகை மிக மோசமானவர்கள். திரு பிரதமர் மோடி அவர்கள் மோசமானவர்னு மோகன் பகவத் சொன்னார்னா, மோகன் பகவத் மிக மோசமானவர். காரணம், கண்டிக்க வேண்டிய நேரத்தில் அவர் கண்டிக்கலை. இதில் இன்னைக்கு ஏக்நாத் ஷிண்டே உங்களுக்கு தெரியும், அவரும் இன்னைக்கு பாஜகவுடைய ஆட்சிக்கு எதிராக இன்னைக்கு கிளம்பியிருக்கார்.
ஆமாம் ஆமாம், ஆ
இது இப்படிப்பட்டவர்கள். அதுல வந்து நீங்க சொன்னீங்க பாருங்க ஒரு முக்கியமான விஷயம், இந்த ஆணவம் அகங்காரம் என்பது இவருக்கு மோடி அவர்களுக்கு வருவதற்கு காரணமே ஆர்எஸ்எஸ் தான், மோகன் பகவத் தான். அதை பிரியன் சொன்ன மாதிரி கண்டிக்க வேண்டிய காலகட்டங்களில் அவங்க கண்டிக்கலை. இன்னைக்கு எந்த அளவுக்கு போயிருச்சு சொன்னா, ஆர்கனைசர் பத்திரிகை சொல்லுது, அதீத நம்பிக்கையுடன் இருந்த பாஜக தொண்டர்களுக்கு தலைவர்களுக்கும் மக்களவை தேர்தல் முடிவுகள் யதார்த்த உண்மையை உணர்த்தி இருக்குது. தாங்கள் தோல்வி என்று பல பேருக்கு பாஜகவினர் பேசுறாங்க, நாங்க வெற்றி பெற்றவர்கள், நீங்க தோல்வி பெற்றவர்கள் வெற்றின்னு சொல்றீங்க, வெற்றி பெற்றவர்கள் தோல்விங்கிறீங்க அப்படின்னாங்க. உண்மையிலே தோல்வி என்பதை இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் வந்து தோலுரித்து காட்டியிருக்கிறது. அது மட்டுமல்ல, களத்தில் கடும் உழைப்பின் மூலமே இலக்குகளை எட்ட முடியுமே தவிர சமூக ஊடகங்களில் போஸ்டர்களையும் தற்படங்களையும் செல்ஃபி, இது அவ்வளவு மோடி மோடியை தான் சொல்றாரு.
செல்ஃபி மோடி தான்.
தற்படங்களை பகிர்வதாக இட்ட முடியாது. இவ்வளவு சொல்லக்கூடிய இந்த ஆர்எஸ்எஸ் ஏன் முதல்ல சொல்லல? தோல்வி வந்த பிறகு தங்களுக்கும் தோல்விக்கு சந்தம் சம்பந்தம் இல்லைன்னு சொல்வதே பொய். ஏன்னா ஆர்எஸ்எஸ் எந்த காலத்திலும் காங்கிரஸுக்கு ஓட்டு போடாது, பாஜகவினருக்கு தான் ஓட்டு போடும், பாஜகவுக்கு தான் உழைச்சிருக்கோம், பாஜகவுக்கு எல்லா வேலையும் அவர்கள் தான் செய்தார்கள். ஆனா இந்த தோல்வி எங்களுடைய தோல்வி அல்ல அப்படிங்கிறத சொல்றது மட்டுமல்ல, நரேந்திர மோடியின் செல்வாக்கில் நம்பிக்கை கொண்டு தெருக்களில் இருந்த யதார்த்த நிலைமையை உணர தவறிவிட்டது பாஜக சொல்றது யாரு? இன்னைக்கு ஆர்எஸ்எஸ். அது மட்டுமல்ல, ஆமா, ஆர்கனைசனுடைய இது ஆர்எஸ்எஸ் தானே.
ஆர்எஸ்எஸும் ஆர்கனைசரும் ஆ ரெண்டும் எஸ் எக்ஸாக்ட்.
தேர்தல் கட்சி வேட்பாளர்களில் இருபத்தஞ்சு சதவீதம் பேர் தேர்தலுக்கு தேர்தல் கட்சி மாறுபவர்கள். யாரை சொல்றாங்க? அதுக்கு பின்னால் அவங்க சொல்லிடுறாங்க.
ஆமாம்,
அஜித் பவார் போன்றவர்களை எல்லாம் எழுபதாயிரம் கோடி ஊழல் பண்ணர்னு போன வாரம் சொல்லிட்டு பிரதமர் மோடி அடுத்த வாரம் அதே அஜித் பவாரை கட்சியில சேர்த்து தங்களுடைய கூட்டணியில சேர்த்து துணை முதல்வர் பதவி கொடுத்தாங்க இல்லையா, இதையும் சொல்றாரு.
சேர்த்துட்டு இந்த வாரம் சேர்த்தா சேர்த்து ரைட்டு. சரி
இது மட்டுமல்ல, நீங்க உங்களுக்கு தொடர்ந்து இன்றைக்கு ஆர்எஸ்எஸ் தான் இந்தியாவுடைய அவலங்களுக்கு காரணம்.
சரி
இந்து மதத்துடைய புனிதத்தை கெடுத்தது ஆர்எஸ்எஸ். இந்து மதங்களுடைய குருக்களுடைய குருக்களை கேவலப்படுத்தி அவர்கள் தான் ஜாதியை உருவாக்கினார்கள். அதாவது ஒரு ஒரு வகுப்பினரை சொல்றார் பிராமணர்.
சரி சரி
ஆனா இப்படி சொல்லக்கூடியவர் தன்னை சனாதனத்தையும் வர்ணாசிரமத்தையும் இன்னொரு வகையில பாராட்டுறார்.
சரி எடுத்துக்கிறேன்.
ஆக ஒட்டுமொத்தமாக நாம் பார்க்கும் பொழுது இன்றைக்கு மோடி அவர்களால் இந்தியா இந்த அளவுக்கு மோசமான நிலைக்கு போனதற்கு காரணம் ஆர்எஸ்எஸ் தான்.
ரைட் சரி சரி
ஆர்எஸ்எஸ் தான் இந்த தோல்விக்கு காரணம், ஆர்எஸ்எஸ் தான்.
ரைட். காங்கிரஸ் கட்சியின் சார்பாக உங்களுடைய கருத்தை நான் அப்படி எடுத்துக்கிறேன்.
ஆமா, இதை எங்கள் தலைவர் ராகுல் காந்தி தெளிவா சொல்லியிருக்காரு.
ரவிசங்கர் சார். சரி சரி ஓகே ஓகே
இன்னொன்னு தொண்ணூறு பேர்ல மூணு பேர் தான் ஓபிசி இருக்காங்க அப்படின்னு ராகுல் காந்தி சொன்னதுக்கு என்ன காரணம், அந்த தொண்ணூறு பேர்ல பெரும்பாலானவர்கள் ஆர்எஸ்எஸ் காரர்கள், மகாராஷ்டிராவை சார்ந்தவர்கள் என்று வெளியே தெரியுது.
சரி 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 நன்றி ராகுல்.
ஆக ஆர்எஸ்எஸ் இன்னைக்கு போய் பிரதமர் மோடி மேல குற்றம் சுமத்துவது சரியல்ல.
நான் எடுத்துக்கிறேன் சார். ரைட் ரைட்
ஆர்எஸ்எஸ்ல அவ்வளவுதான்.
ஒரே கருத்து நான் சொல்றது, ராமர் ராமர்னு சொன்னாரு, கடைசியா ராமரை மறந்ததையும் ஆர்எஸ்எஸ் எதுக்குது?
சரி சார் ஒரு நிமிஷம், ஒரு செகண்ட். சரி ரைட் ரைட் முடிஞ்சுது சார்.
பூரி ஜெகநாத் ஜெய் ஜெகநாத் சொன்னார் பாருங்க, ஒரிசால ஜெயிச்சனால.
ரைட் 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 சரி
இப்ப இந்த ராமர் பேரை சொல்லாம ராமருக்கு எதிராகவும் மோடி அவர்கள் திரும்பியதற்கு காரணம் ஆர்எஸ்எஸ்.
சரி ரைட் சரி. நேர்களே, இதுவரை எதிராக இல்லை சார்.
ஜெய் ஜெகநாத் சொல்றதுனால ராமருக்கு எதிராக திரும்பினார் அப்படின்னு எடுத்துக்க முடியாது.
பத்து முறை சொல்லும் போது
சார் ரைட் ரைட் சார்.
அந்த மாதிரி எடுத்துக்க முடியாது.
ஒரு முறை சொல்லலாம்.
ஜெகநாத் பெரியவரா ராமர் பெரியவரான்னு வாதம் வேணாம்
பத்து முறை சொல்லும்
இல்ல இல்ல
சார்.
போது
அந்த மாதிரி இல்ல
அது தேவையில்லை சார், அது தேவையில்லை,
ராமரை ஏன்
இல்லைங்க.
அது தேவையில்லை வாதம்.
நீங்க ராமர்
ஒரு
ஏ
தோற்கடிச்சிட்டாரு,
ஒரிசால
ரைட்
யூபியில ராமர் தோற்கடிச்சிட்டாரு, மகாராஷ்டிராவில
இல்ல ஒரிசா
சார், வேணாம் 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 வேணாம்,
ராமர் தோற்கடிச்சிட்டாரு
இல்லை புரிய
please please.
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு Ramar விரோதமாக
Right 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 போதும் நேர்களே
தவறு தவறான
இன்னைக்கு ராமரை விமர்சனம் செய்கிறார்
சார், போதும் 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 போதும்.
தவறான கருத்தை சொல்றார்.
பிரதமர் மோடி.